வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் திருமண வயது தோஷம் தரும் கிரக அமைப்பு இருக்கிறவங்களுக்கு திருமண வயது என்ன வயதாக இருந்தால் திருமணத்தில் பிரிவு என்பது ஏற்படும், அது எந்த வயசை தாண்டி திருமணத்தை செஞ்சால் அவங்களுக்கு கல்யாணத்தில் பிரச்சனை வராது என்பதை பற்றி இன்னைக்கு ஜோதிட வகுப்பில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. சட்டப்படி திருமண வயசு அப்படிங்கிறது பெண்களை பொறுத்தவரையில் ஒரு 18 வயசை தாண்டியவங்களுக்கு சட்டப்படி திருமணம்ங்கிறது சரியானது. ஆண்களுக்கு 21 வயசு தாண்டிய பிறகு திருமணம் என்பது செய்யலாம். ஆனால் ஜாதகத்தில் இந்த கிரக தோஷங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, சீக்கிரமாக திருமணம் செஞ்சால் அவங்களுக்கு அந்த திருமணத்தில் ஒரு பிரிவு தடை என்பது உண்டு அப்படிங்கிறவங்களுக்கு கொஞ்சம் வயசு தாண்டிய பிறகு திருமணம் செஞ்சால் அந்த கல்யாண வாழ்க்கை நீடிக்கும். எந்த கிரக அமைப்பு இருக்கிறவங்களுக்கு திருமணத்தை தள்ளி செய்யணும், சீக்கிரமாக செய்யக்கூடாது. இளம் வயசில் திருமணத்தை செய்யாமல் கொஞ்சம் வயசு தாண்டிய பிறகு திருமணத்தை செய்யணும். அந்த கிரக அமைப்புகளில் ரொம்ப முக்கியமான ஒரு 3 கிரக அமைப்பில் பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. முதல்ல பார்க்க போகிற கிரக அமைப்பு லக்கணத்தில் ராகு, 7ஆம் இடத்தில் கேது. இந்த மாதிரி ஒரு கிரக அமைப்பு இருக்கின்ற ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே இந்த விதிகள் பொருந்தும். லக்கணத்தில் ராகு இருக்கணும், 7ஆம் இடத்தில் கேது இருக்கக்கூடிய ஜாதக அமைப்பு. இந்த அமைப்பு இருக்கக்கூடியவங்களுக்கு திருமண வாழ்க்கை என்பது ஒரு 27 வயசை தாண்டிய பிறகு திருமணத்தை பற்றி யோசிக்கிறது தான் நல்லது. வயசு 27 ஆனால் பெண்களுக்கு ரொம்ப வயசாயிடுச்சே அப்படின்னு சொல்லி பெற்றவர்கள் கவலைப்படுவார்கள். ஆனாலும் அந்த 27 வயசை தாண்டிய பிறகு திருமணம் செஞ்சால் அந்த திருமணத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கண்டங்கள் என்பது தவிர்க்கப்படும். 27 வயசு அப்படிங்கிறப்போ ராகு ஒரு ராசி கட்டத்தை முழுமையாக இந்த 12 ராசிகளும் சுற்றி வருவதற்கு 18 ஆண்டுகள் எடுத்துக்கொள்ளும். எந்த இடத்துல ராகு இருக்காரோ அதே இடத்துக்கு திரும்ப வர்றதுக்கு 18 ஆண்டுகளை அவர் ஒரு முறை சுற்றி வருவதற்கு எடுத்துப்பார். அப்படின்னா 27 வயசு அப்படிங்கிறப்போ ஒரு முழுமையான சுற்றும் ஒரு அரை சுற்றும், அதாவது ஒன்றரை சுற்று அவர் சுற்றி வந்துடுவார். ஒரு சுத்து அப்படிங்கிறப்போ லக்கணத்தை தாண்டிடுவார். அடுத்தபடியாக ஒரு பாதி சுத்து இல்லையா, அப்போ 7ஆம் இடமான திருமண ஸ்தானத்தையும் தாண்டி இந்த ராகு வந்துடுவார். அப்படின்னா ஒன்றை சுத்து அப்படிங்கிறது 27 ஆண்டுகள் ஒரு ஜாதகருக்கு. அதனால்தான் 27 ஆண்டுகளை நீங்கள் தாண்டிய பிறகு திருமணம் செஞ்சால் அந்த திருமண வாழ்க்கையில் ஒரு முடிவு என்பது ஏற்படாது. இந்த முடிவு அப்படிங்கிறது ஒன்று அந்த ஜாதகருக்கோ இல்லை அவங்க திருமணம் செஞ்சுக்க போகிற துணைக்கோ ஏதாவது ஒரு பெரிய மரண கண்டத்தை தரும். உயிர் கண்டத்தை தரக்கூடிய அமைப்பு என்பது ராகுவால் தான் ஏற்படும். அப்படி இல்லைன்னா அந்த திருமண வாழ்க்கை முழுவதுமாக முடிந்து முற்று பெற்றுவிடும், அதாவது முடிஞ்சிடும். திருமண வாழ்க்கை என்பது 27 ஆண்டுகளுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு 1-2 வருஷத்துக்குள்ளேயே அது முடிஞ்சே போயிடும். கல்யாண வாழ்க்கை செஞ்ச மாதிரி இருக்கும், திருமணம் செஞ்ச மாதிரி இருக்கும், அதோட அம்மா வீட்டுக்கு பொண்ணு போயிடுவா. இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து ரெண்டு பேருமே பிரிஞ்சு அதை டைவர்ஸில் போய் முடிஞ்சிடும். அப்போது ஏதாவது ஒரு வகையில் முடிவு என்பது ஏற்படக்கூடிய வாய்ப்பு தான் இந்த லக்கணத்தில் ராகுவும் 7ஆம் இடத்தில் கேதும் இருக்கக்கூடிய அமைப்பு. ஒரு 27 வயசை தாண்டிய பிறகு அந்த ஜாதகருக்கு 1.5 சுத்து அப்படிங்கிறப்போ திருமண ஸ்தானத்தையும் தாண்டி விடுவதால் திருமணத்தில் ஏற்படக்கூடிய தோஷங்கள் என்பது குறைஞ்சிரும். அந்த திருமண வாழ்க்கை நீடிக்கும், அந்த பிரச்சனைகளும் பிரிவுகளும் ஏற்படாது. அதனால தான் 27 வயசை தாண்டிய பிறகு திருமணத்தை செய்யுங்க அப்படின்னு சொல்லி ஜோசியங்க சொல்லுவாங்க. ஆனால் பெற்றவங்க என்ன நினைப்பாங்க, 27 வயசு தாண்டினதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, கல்யாணத்தை சீக்கிரம் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி திருமணத்தை செய்து வைத்தால் அந்த திருமண பந்தம் என்பது நீடிக்காது. ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனைகளையும் கண்டத்தையும் தரக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். அதனால்தான் 27 வயசை தாண்டணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நாங்கள் சொந்தத்திலே ஒரு பொண்ணு இருக்குது, ஒரு பையன் இருக்குது, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, கல்யாணத்தை செஞ்சு வைக்கலான்னு நினைக்கிறீங்களா? கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஒரு 27 வயசை தாண்டுற வரைக்கும் கூட அந்த பொறுமை இருக்காதா? அந்த வயசை தாண்டிய பிறகு திருமணத்தை செய்யுங்க. ஒரு வருஷம் 2 வருஷம் தாமதிக்கிறதுனால என்ன பிரச்சனை என்பது ஏற்படும். நல்லா புரிந்து கொண்ட உறவுகளில் என்ன பிரச்சனை ஏற்பட போகிறது? கொஞ்சம் காத்திருந்து திருமணம் செய்வதில் பிரச்சனை இல்லாத பெருவாழ்வு என்பது கிடைக்கும் என்பது ஜோசியங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால தான் கொஞ்சம் வயசை தாண்டி திருமணம் செய்யுங்க அப்படின்னு சொன்னால் சில பேர் அதை ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க. புரிந்து கொண்டு இந்த வீடியோ பதிவை கேட்ட பிறகாவது 27 வயசை தாண்டிய பிறகு ஒரு திருமண வாழ்க்கை செஞ்சால் நல்லாயிருக்கும். அது எதுக்காக சொல்கிறாங்க? இந்த ராகுவினுடைய எத்தனை சுற்று வரும், அப்போ எதுக்காக அந்த வயசை தாண்டிய பிறகு திருமணம் செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்றத இந்த வகுப்பின் மூலமாக எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இப்போ அடுத்ததாக கிரக தோஷமுடைய ஒரு ஜாதக அமைப்பு. ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் செவ்வாய் வக்ரம் பெற்ற நிலையில் எந்த ராசி கட்டத்தில் இருந்தாலும் சரி, செவ்வாய் வக்ரமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த திருமண வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனைகள் இல்லை கணவரால் ஏற்படக்கூடிய கொடுமைகளை அந்த பெண் சந்திக்க வேண்டிய சூழல் என்பது ஏற்படும். இந்த செவ்வாய் வக்ரம் நிலையில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு.
இந்த செவ்வாய் வக்ரம் பெற்ற நிலையில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு எந்த மாதிரி ஒரு திருமண வயது கொண்ட ஒரு ஆணை திருமணம் செஞ்சுக்கணும். இந்த திருமண வயசு அப்படிங்கிறது பெண்களுக்கு பார்க்குறத விட இந்த செவ்வாய் வக்ரம் பெற்ற ஒரு பெண்ணுக்கு எப்படிப்பட்ட ஒரு துணையை சேர்த்து வச்சா திருமண வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பாரம்பரியம் தமிழர் பாரம்பரியத்தில் ஆணுக்கு தான் வயசு ஜாஸ்தியாக இருக்கணும், பெண்ணுக்கு வந்து குறைவாகத்தான் இருக்கணும். ஆனால் இந்த செவ்வாய் வக்ரம் பெற்ற நிலையில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணிற்கு வரக்கூடிய துணை அந்த பொண்ணை விட ஒரு நாளாவது கம்மியாக இருக்கணும். அப்படி இருந்தால் அந்த திருமண வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகள், பிரிவுகள் என்பது தவிர்க்கப்படும். அதாவது பெண்ணை விட வயது குறைந்த ஒரு ஆணை திருமணம் செய்தால் அந்த திருமண பந்தத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், பிரிவுகள் என்பது தவிர்க்கப்படும். ஏன்னா செவ்வாய் வக்ரம் அப்படின்னு சொன்னாலே தன்னுடைய இயல்பில் இல்லாத செவ்வாய் என்பது அர்த்தம். செவ்வாய் என்றாலே கணவரை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். அது தன்னுடைய இயல்பில் இல்லாத போது நம்ம என்ன பண்ணுறோம், பையனுக்கு வந்து பொண்ணை விட கொஞ்சம் வயசு ஜாஸ்தியாக இருக்கணும், இல்லை ஒரு 3 மாதம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது பொண்ணுக்கு அப்படின்னு சொன்னால் கூட வேண்டாம், ஐயோ மாப்பிள்ளையை விட பொண்ணுக்கு வயசு ஜாஸ்தி அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டான்னு சொல்லி நம்ம ஒதுக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி இல்லாமல் செவ்வாய் வக்ரம் பெற்ற பெண்களுக்கு வயசு குறைந்த ஒரு ஆணை திருமணம் செய்து வைத்தால் அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், தோஷங்கள் என்பது தவிர்க்கப்படும். திருமண பந்தம் என்பது மிக இனிமையாக இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு. ஆண்களுக்கு எந்த மாதிரி கிரக அமைப்பு இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்களுக்கு சுக்கிரனை பார்க்கணும். சுக்கிரன் வந்து வக்கரம் பெற்ற நிலையில் இருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகர் அவரை விட ஒரு நாளாவது அதிகமான ஒரு வயதுடைய பெண்ணை வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாரு அப்படின்னு சொன்னால் அந்த திருமண வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரிவுகள், கண்டங்கள் என்பது தவிர்க்கப்படும். ஏன்னா வக்ரம் அப்படின்னு சொன்னாலே தன்னுடைய இயல்பில் இல்லாத ஒரு கிரகத்தை காட்டுவது தான் வக்ர நிலை, பின்னோக்கி நகரக்கூடிய நிலை. அந்த நிலை இருக்கக்கூடிய அமைப்பு ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் செவ்வாய் வக்ரம் பெற்ற நிலை, பையனோட ஜாதகத்தில் சுக்கிரன் வக்ரம் பெற்ற நிலை. இந்த இரண்டு கிரகங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அப்போ வயசு எப்படிப்பட்ட ஒரு இடத்துலேருந்து ஒரு பொண்ணையும் பையனும் நீங்கள் தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்படி வயசு குறைந்த ஒரு ஆணையும் வயசு அதிகமான ஒரு பெண்ணையும் திருமணத்தில் சேர்த்து வைக்கின்ற பொழுது அந்த ஜாதகருக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் என்பது அதோட முடிஞ்சு போயிடும். அப்போ திருமண வாழ்க்கை என்பது ஒரு நீடித்த ஒரு பந்தமாக, திருப்திகரமான ஒரு இல்லற வாழ்க்கையாக அவங்களுக்கு இருக்கும். அதனால் வயசு வந்து இந்த வக்ர கிரகங்களுக்கு எப்படி பார்க்கணுன்றத இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய தோஷ அமைப்பு அப்படின்னு சொன்னால், ஒரு ஆணோட ஜாதகத்தில் சுக்கிரனுடன் ராகு அப்படி இல்லைன்னா கேது சேர்ந்து அமர்ந்து ஒரே ராசி கட்டத்தில் இருக்கு, சுக்கிரனோட ராகு இல்லைன்னா கேது சேர்ந்து இருக்கு அப்படின்னு சொன்னாலே அது களத்திர தோஷம் அப்படின்றது தெரியும். இந்த தோஷம் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு எந்த வயசை திருமணம் செஞ்சால் திருமணத்தில் பாதிப்பு வராது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வயசு 29 தாண்டணும். ஏன்னா இது வந்து ஒரு கால சர்ப்ப தோஷம் மாதிரி ராகு கேதோட பிடியில் இந்த சுக்கிரன் வந்து மாட்டிகிட்ருக்கு. இந்த அமைப்பு இருக்கக்கூடிய ஒரு ஜாதகரை திருமணம் செய்து கொள்கின்ற பொழுது அந்த வரக்கூடிய மனைவிக்கு ஆரோக்கியத்தில் குறைபாடுகள் என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போது கல்யாணம் ஏண்டா கட்டணும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஜாதகரும் கஷ்டப்படுற மாதிரியே அந்த அமைப்பு என்பது ஏற்படும். ஏன்னா அவங்க வரக்கூடிய மனைவிக்கு எப்போ பார்த்தாலும் ஏதாவது உடல் நலத்தில் கோளாறுகள் என்பது தொடர்ந்துகிட்டே இருக்கும். அப்போ இந்த சுக்கிரனுடன் ராகு இல்லைன்னா கேது சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு இருக்கக்கூடிய ஒரு ஜாதகர் வயசு 29 தாண்டிய பிறகு திருமணத்தை செஞ்சார் அப்படின்னு சொன்னால் வயசு கடந்துட்டார் இல்லையா? அப்போது அந்த ஜாதகருக்கு வரக்கூடிய துணைவிக்கு ஆரோக்கியத்தில் குறைபாடுகள் என்பது ஏற்படாது. இல்லைன்னா எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு ஆரோக்கியத்தில் குறைபாடுகள் இருக்கும். இல்லை ஏதாவது ஒரு பெரிய விபத்தை அந்த பெண் சம்பாதிக்க வேண்டிய ஒரு நிலை என்பது ஏற்படும். அப்போ இந்த அபாயங்களை தாண்டணும் அப்படின்னு சொன்னால் இந்த ஜாதகருக்கு வயசு 29 தாண்டிட்டாரு, அதுக்கப்புறம் தான் அவருக்கு திருமண வாழ்க்கை அப்படின்றப்போ இந்த தோஷத்தால் வரக்கூடிய கண்டங்களும் அபாயங்களும் தடுக்கப்படும். இந்த ஜோதிட வகுப்பில் உங்களுக்கு 4 விதமான கிரக அமைப்புகளுக்கு எந்த வயசில் திருமணம் செஞ்சால் அந்த தோஷத்தால் ஏற்படக்கூடிய தடைகளும் பாதிப்புகளும் இல்லாத ஒரு திருமண வாழ்க்கை என்பது கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நாங்கள் சின்ன வயசுலேயே நாங்கள் கல்யாணத்தை பண்ணணும், அப்போ தான் எங்களுக்கு வந்து சீக்கிரமாக நாங்கள் வந்து எங்களோட கடமைகளை முடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய துணை பையனோ இல்லை பொண்ணோ அந்த வரக்கூடியவங்களுக்கு ஆயில் கெட்டியாக இருக்கணும், தீர்க்காயில் கொண்டவங்களாக இருக்கணும். அவங்களுடைய ஜாதகத்தில் கோச்சார சனியினுடைய பாதிப்பு அந்த காலகட்டத்தில் அதிகமாக இல்லாத ஒரு துணையாக இருக்கணும். முக்கியமாக அஷ்டம சனியோ கண்டக சனியோ இல்லை ஏழரை சனியினுடைய பாதிப்பு காலமாக வரக்கூடிய துணைக்கு இருக்கக்கூடாது. அவங்களுக்கு அந்த ஏழரை சனி இந்த சனியோட பாதிப்புகள்லாம் நடந்துட்டுருக்க காலகட்டத்தில் நீங்கள் பார்த்து முடிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் உயிர்கண்டம் என்பது ஏற்படும்.
அப்போ அந்த ஜாதகருக்கு கோச்சாரப்படி கிரகங்கள் நல்ல நிலையில் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கணும், தீர்க்காயில் கொண்டவங்களாக இருக்கணும். அந்த அமைப்பு இருக்கிறவங்க இந்த தோஷமான அமைப்பு இருக்கக்கூடிய ஜாதகரை திருமணம் செய்தால் அந்த கண்டங்கள் தவிர்த்து விடலாம். ஆனாலும் இந்த தோஷத்தினுடைய வீரியமானது ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு முன்னாடியே திருமணத்தை செய்கின்ற பொழுது கொஞ்சம் சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்தி ஒரு பிரிவு தரக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். இப்போ நான் கொடுத்த இந்த தோஷ அமைப்பு இருக்கவங்களுக்கு எந்த வயசில் திருமணத்தை செஞ்சால் அந்த திருமண வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை நீங்கள் கடந்துடலாம் அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். மீண்டும் அடுத்த வகுப்பில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.